வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இலங்கை தீவின் இரண்டு சுயேட்சை வேட்பாளர்கள் நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நிலைமைகள் வளர்ந்து வருகின்றனவா? முதலாவது சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி, அவர் ஹேர் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுகிறார். இலங்கை தீவின் தேர்தல் வரலாற்றில் ஒரு ஜனாதிபதி சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுவது இதுதான் முதல் தடவை. உண்மையில் அவர் சுயேட்சை அல்ல, தாமரை மொட்டு கட்சியின் பெரும்பாலான பகுதி அவருக்கு பின் நிற்கின்றது. அப்படி பார்த்தால் அவர் தாமரை மொட்டுகளின் மறைமுக வேட்பாளர்களில் ஒருவர். தாமரை மொட்டு கட்சி என்பது யுத்த வெற்றிக்கு பின் எழுச்சி பெற்றது. ராஜபக்சர்கள் யுத்த வெற்றியை குடும்பமயப்படுத்தி நிறுவனமயப்படுத்தி கட்டியெழுப்புவதே பொதுஜன பெரமுன எனப்படும் தாமரை மொட்டு கட்சியாகும். ஆனால் ரணில் இப்பொழுது அதில் பெரும் பகுதியை சாப்பிட்டு விட்டார். இலங்கை தீவின் கட்சி வரலாற்றில் இறுதியாக தோன்றிய பெரிய கட்சியும் சிதையும் ஒரு நிலை, அதன் விளைவாகத்தான் ரணில் சுயேட்சையாக நிற்கின்றார். ரணில் சுயேட்சையாக நிற்கின்றார் என்பதுக்குள் ஓர் அரசியல் செய்தி உண்டு. அது என்னவென்றால், இலங்கை தீவின் பிரதான கட்சிகள் யாவும் சிதைந்து போகின்றன என்பதுதான். இலங்கை தீவின் மூத்த கட்சியாகிய ஐக்கிய தேசிய கட்சியின் வாரிசு அவர். ஆனால் அந்த கட்சி சிதைந்து சஜித் பிரேமதாசவின் தலைமையில் வேறொரு கட்சியாகிவிட்டது. அதேபோல இலங்கை தீவின் மற்றுமொரு பெரிய பாரம்பரிய கட்சியாகிய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சிதைந்து அதிலிருந்து தான் தாமரை மொட்டு கட்சி தோன்றியது. இப்போது தாமரை மொட்டு கட்சியும் சிதைய தொடங்கிவிட்டது. இந்த கட்சிகள் ஏன் சிதைகின்றன? ஏனென்றால் இலங்கை தீவின் ஜனநாயகம் சிதைந்து விட்டது. இலங்கை தீவின் ஜனநாயகம் எங்கே சிதைய தொடங்கியது? இலங்கை தீவின் பல்லினத்தன்மையை சிங்கள பௌத்த பெருந்தேசியவாதம் ஏற்றுக்கொள்ள தவறிய போதுதான், அதாவது இனப்பிரச்சனை தான் இலங்கை தீவின் பாரம்பரிய கட்சிகள் சிதைவதற்கு காரணம். ஈழப்போரின் விளைவாக சிங்கள மக்கள் மத்தியில் காணப்படும் பாரம்பரிய கட்சிகள் இரண்டுமே சிதைந்து விட்டன. அதை சிதைவில் இருந்து தோன்றிய மற்றும் ஒரு பெரிய கட்சியும் சிதைய தொடங்கிவிட்டது. அந்த சிதைவின் வெளிப்பாடுதான் ரணில் சுயேட்சையாக நிற்பது. அதாவது இனப்பிரச்சனையை தீர்க்க தவறினால் இலங்கை தீவின் ஜனநாயகம் மேலும் சிதையும் என்பதே குறியீடு. அது அவருடைய சின்னம் சிலிண்டர், அதுவும் ஒரு குறியீடு. எந்த ஒரு சிலிண்டருக்காக நாட்கணக்கில் மக்கள் வரிசையில் காத்து நின்றார்களோ அதே சிலிண்டர் தான் அது நாட்டை பொருளாதார ரீதியாக அவர் மீட்டெடுத்த தன் அடையாளமாக காட்டப்படக்கூடும். எனினும் ஒரு நாட்டின் ஜனாதிபதி சுயேட்சையாக போட்டியிடும் அளவுக்கு நாட்டின் கட்சி நிலவரம் உள்ளது என்பதை அது காட்டுகிறது. அதாவது ரணில் ஒரு வெற்றியின் சின்னமாக இங்கு தேர்தலில் நிற்கவில்லை, சிதைவின் சின்னமாகத்தான் தேர்தலில் நிற்கின்றார். மற்றொரு சுயேட்சை தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன், அவருடைய சின்னம் சங்கு. அது மகாவிஷ்ணுவின் கையில் இருப்பது, போர்க்காலத்தில் வெற்றியை அறிவிப்பது, சுட சுட பண்பு கெடாதது, வெண்ணிறமானது.
தமிழ் பண்பாட்டில் பிறப்பிலிருந்து இறப்பு வரை வருவது. பிறந்த குழந்தைக்கு முதலில் சங்கில் பாலூட்டுவார்கள். திருமணத்தில் முதலில் பாலூட்டுவது சங்கில்தான். இறப்பிலும் சங்கு ஊதப்படும். அரியநேத்திரன் ஒரு குறியீடு, அவருடைய சின்னமும் ஒரு குறியீடு. தமிழ் பொது வேட்பாளர் எனப்படுகின்றவர் தமிழ் பொது நிலைப்பாட்டின் குறியீடு. தமிழ் பொது நிலைப்பாடு என்பது பிரயோகத்தில், அதாவது பிரயோகத்தில் தமிழ் ஐக்கியம்தான். தமிழர் ஐக்கியத்தின் குறியீடாக நிற்கும் ஒருவர் சுயேட்சையாக நிற்பதன் பொருள் என்ன? அவர் கட்சி கடந்து நின்றவர் என்று வியாக்கியானம் செய்யலாம். அவர் ஒரு கட்சி பாரம்பரியத்தில் வந்தவர் தான். ஆனால் அந்த கட்சியின் வேட்பாளராக அவர் இங்கு நிற்கவில்லை. தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்குள் உள்ள கட்சிகளின் பிரதிநிதியாகவும் அவர் தேர்தலில் நிற்கவில்லை. அவர் ஒரு பொது நிலைப்பாட்டின் பிரதிநிதியாக நிற்கின்றார். அதை ஏனைய கட்சிகள் ஏற்றுக்கொள்கின்றன. இது ஒரு புதிய பண்பாடு. கட்சிக்காக வாக்கு கேட்காமல், ஒரு தனிநபருக்காக வாக்கு கேட்காமல், ஒரு பொது நிலைப்பாட்டுக்காக வாக்கு கேட்பதற்கு ஒருவரை பொதுவாக நிறுத்தி இருப்பது என்பது. அரியநேத்திரன் தமிழரசு கட்சி பாரம்பரியத்தில் வந்தவர். ஆனால் அவருடைய கட்சி பொது வேட்பாளர் தொடர்பாக இன்று வரை முடிவு எடுக்கப்படவில்லை. கட்சியாக அந்த கட்சியின் மத்திய குழு கடந்த வார இறுதியில் கூடிய பொழுது முடிவெட்டப்படவில்லை. அதாவது கட்சியின் பேச்சாளரான சுமந்திரன் அது தொடர்பான கருத்து தெரிவிக்கும் போது தமிழ் அரசியலுக்கு தலைமை தாங்கும் கட்சி தங்களுடையது என்ற பொருள்பட பேசியிருக்கிறார். உள்ளத்தில் பெரிய கட்சி என்ற அடிப்படையில் அவர் அவ்வாறு கூறியிருக்கலாம். உள்ளதிலேயே அதுதான் ஒரு பெரிய கட்சி. ஆனால் ஒரு மக்கள் கூட்டத்துக்கு தலைமை தாங்குவதற்காக கருதும் ஒரு கட்சி, அதிலும் குறிப்பாக இன அழிப்பிற்கு நீதி கோரும் ஒரு மக்கள் கூட்டத்துக்கு தலைமை தாங்குவதாக கருதும் ஒரு கட்சியானது எவ்வாறு தலைமை தாங்க வேண்டும்? அது எதிர்த்தரப்பின் அல்லது வெளித்தரப்பின் நிகழ்ச்சி நிரலுக்கு பதில்வினையாற்றும் அரசியலை முன்னெடுக்க வேண்டுமா, அல்லது செயல்முனைப்போடு நீதியை கோரும் போராட்டமாக அந்த அரசியல் வடிவமைக்கப்பட வேண்டுமா? கட்சியின் மூத்த தலைவர் சிவஞானம் கூறுகிறார், மக்கள் முடிவெடுப்பார்கள் என்று தலைமை தாங்கும் என்பது மக்களை முடிவெடுக்க விட்டுவிட்டு மக்களின் முடிவை கட்சி பின்பற்றுவது அல்ல. கட்சி முடிவெடுத்தது மக்களுக்கு வழிநடத்த வேண்டும். பொருத்தமான நேரத்தில் பொருத்தமான முடிவுகளை எடுத்து மக்களுக்கு வழிநடத்துவதற்கு பெயர்களைத்தான் தலைமைத்துவம் என்கின்றோம். ஆனால் தென்னிலங்கை வேட்பாளர்கள் எதை தருகிறார்கள் என்று அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வரும் வரை காத்திருப்பது என்பது ஒரு போராடும் இனத்துக்கு அழகில்லை, மிடுக்கில்லை, அதுக்கு பெயர் தலைமைத்துவமும் இல்லை. ஒரு பொது வேட்பாளர் விடயத்தில் தமிழரசு கட்சி இரண்டாக நிற்கின்றது என்பதே உண்மை நிலை. ஒருமித்த முடிவு எடுக்க முடியாமல் இருப்பதற்கு அதுதான் காரணம். அதாவது தலைமைத்துவம் பலமாக இல்லை என்று பொருள். தென்னிலங்கை வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கைகளுக்காக காத்திருப்பது தலைமைத்துவ பலவீனம்தான். கிடைக்கும் தகவல்களின்படி எந்த ஒரு தென்னிலங்கை வேட்பாளரும் 13வது திருத்தத்துக்கு மேல் எந்த ஒரு தீர்வையும் தரப்போவதில்லை. தமிழரசு கட்சி முன்வைக்கும் சமஷ்டி தீர்வுக்கு எந்த ஒரு தென்னிலங்கை வேட்பாளரும் தயாராக இல்லை. ஆயினும் அவருடைய தேர்தல் அறிக்கைக்காக தமிழரசு கட்சி காத்திருக்கின்றது. அவர்கள் சமஷ்டியை தரமாட்டார்கள் என்று தெளிவாக தெரிந்த பின்னரும் அவர்களுக்காக காத்திருப்பது எதை காட்டுகிறது? சமஷ்டி அல்லாத வேறு ஏதோ ஒன்றுக்கு இறங்கி போக போகின்றோம் என்பதையா? அவர்கள் யாருமே சமஷ்டி தேர்வுக்கு உடன்பட தயாரில்லை என்றால் அதன்பின் கட்சி என்ன முடிவெடுக்கும்? தேர்தலை பகிஷ்கரிக்குமா அல்லது பொது வேட்பாளரை ஆதரிக்குமா? பகிஷ்கரிப்பது தவறு என்று ஏற்கனவே சுமந்திரன் கூறியிருக்கிறார். அப்படி என்றால் பொது வேட்பாளரை ஆதரிப்பதை தவிர வேறு தெரிவு இல்லை. அல்லது அவர்கள் தரக்கூடியவற்றுள் பெறவற்றை எப்படி பெறலாம் என்று காத்திருக்கிறார்களா? அதற்கு ஸ்ரீதரன் அணி தயாரா? இப்படி பல்வேறுபட்ட கேள்விகள் வருகின்றது. கட்சியின் மத்திய குழு கூடுவதற்கு முதல் நாள் சனிக்கிழமை கிளிநொச்சியில் ஒரு கூட்டம் நடந்தது. அங்குள்ள விவசாய அமைப்புகள் அந்த பொதுக்கூட்டத்துக்கு ஒழுங்குபடுத்தி இருந்தார்கள். அதில் தமிழ் மக்கள் பொதுச்சபையின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பேசியிருந்தார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இறுதியில பேசியிருந்தார். அவருடைய உரை மிக தெளிவாக இருந்தது. அதில் அவர் தமிழ் பொது வேட்பாளரை நியாயப்படுத்தி பேசியிருந்தார். கடந்த மாதம் 22ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்க ஒரு தனியார் விருந்தினர் விடுதியில மாவை சேனாதிராஜாவை சந்தித்ததை பற்றியும் மாவையிடம் கையளித்த ஆவணம் ஒன்றை பற்றியும் அவர் அதில் சொல்லியிருந்தார். அந்த ஆவணத்தில் 13வது திருத்தத்தை அமல்படுத்துவதை பற்றிய அம்சங்கள் காணப்பட்டதாகவும் சொல்லியிருந்தார். காவல்துறை அதிகாரத்தை இப்போதைக்கு தர முடியாது என்றும் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலின் பின் நாடாளுமன்றத்தில் அதை தீர்மானிக்கலாம் என்றும் ரணில் சொல்லியிருக்கிறார். அதை 13- என்று ஸ்ரீதரன் வர்ணித்தார். ஆயின் தமிழரசு கட்சி 13- ஒரு பேசு பொருளாக ஏற்றுக்கொள்ள தயாரா? இல்லை என்றால் யாரிடமிருந்து சமஷ்டி வரும் என்று சமஷ்டி கட்சி காத்திருக்கிறது. இந்த சமஷ்டியை யாராவது ஒரு சிங்கள தலைவர் தங்கத்தட்டில் வைத்து தருவார் என்று இப்பொழுது சமஷ்டி கட்சி நம்புகிறதா? போராடாமல் சமஷ்டி கிடைக்கும் என்று சமஷ்டி கட்சி நம்புகிறதா? தமிழ் பொது வேட்பாளர் தெரிவு அவ்வாறே ஒரு போராடத்தான் என்பதை சமஷ்டி கட்சி ஏற்றுக்கொள்கிறதா? அந்த கட்சி முடிவெடுக்காமல் தடுமாறுவதும் ஒரு விதத்துல பொது வேட்பாளர் அணிக்கு சாதகமானது. உள்ளதுல பெரிய கட்சி முடிவெடுக்காமல் இரண்டாக நிற்பது பொது வேட்பாளருக்கு நல்லது. ஏனென்றால் தமிழரசு கட்சியின் வாக்காளர்களுக்கும் உட்பட தமிழ் மக்கள் தங்களுக்கு தெளிவான இலக்குகளை முன்வைப்பது தங்களை வழிநடத்த தயாரானவர்களின் பின் திரள்வார்கள். ஏற்கனவே ஈரோஸ் இயக்கத்தின் சுயேட்சை குழு பெற்ற வெற்றி ஒரு மகத்தான முன்னுதாரணமாகும். இது இலங்கை தீவின் தேர்தல் வரலாற்று தமிழ் அரசியலின் ஒரு நூதனமான வெற்றி. அந்த தேர்தலில் அமிர்தலிங்கம், சம்பந்தர், ஜோகேஸ்வரன், ஆனந்த சங்கரி உட்பட பல மூத்த தலைவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார்கள். அதைவிட முக்கியமாக திருகோணமலையில் 2 ஆசனங்கள் கிடைத்தன. அவற்றை, அதாவது அன்றைக்கு அந்த சுயேட்சை குழுவுக்கு கிடைத்த வெற்றி தமிழ் கூட்டுணர்வுக்கு கிடைத்த வெற்றி. இன்றைக்கும் தமிழ் கூட்டுணர்வை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரியநேந்திரனுக்கு தமிழ் மக்கள் வாக்குகளை அள்ளி கொடுப்பார்களாக இருந்தால் அது தமிழ் தேசிய அரசியலின் போக்கை மட்டுமல்ல, இலங்கை தீவின் ஒட்டுமொத்த அரசியல் போக்கையும் தீர்மானிக்கும் வாக்குகளாக, வாக்களிப்பாக அமையும் என்பதுதான் இங்கு நிதர்சனம். பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறு நகரப்போகின்றது இந்த 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான தேர்தல் களம் என்பதை நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.